பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும்.
சில வாரங்களுக்கு முன்னாடி நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் பரந்தூர் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டியதுதான், அவர்களுக்கு நிச்சயமாக நான் போராடுவேன் என்று உறுதி கூறியிருந்தாங்க. அதற்கு பிறகு பரந்தூர் பகுதியிலிருந்து வந்த ஒரு செய்தி பலரையும் குழப்பமடைய செஞ்சிருக்கு. 17.52 ஏக்கர் நிலம் 9.25 கோடி மதிப்பில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது என்ற தகவல் வெளியாயிருக்கு. இதற்கு பலர் பரந்தூர் மக்கள் போராட்டத்தை கைவிட்டிருக்காங்க அப்படிங்கிற பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு மறுப்பு தெரிவித்து நேரடியாக பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழு போராட்டக்குழு தலைவர் சுப்பிரமணியன் இது போன்று பத்திரப்பதிவு செய்தெல்லாம் தவறானவை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது வெளியூர்லேருந்து பரந்தூர்ல நிலம் வாங்கியவங்க தான் பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
பரந்தூர் லேண்டுக்காக விமான நிலைய அகதிகளாக விவசாயிகள் மாறிவிடக் கூடாது என்பதற்காக உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய 3 ஆண்டுகளாக நிம்மதியாக தூங்க முடியாம சாப்பிட முடியாம தவிக்கக்கூடிய போராட்ட குழுவினர் நீட்டா ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கொடுத்திருக்க இந்த பிரஸ் ரிலீஸின் படி பல்வேறு உண்மைகள் இப்பதான் வெளில வருது. பரந்தூர் பகுதியில் லேண்டில் முதலீடு செய்திருக்கக்கூடிய வெளியூர் நபர்களை, அதாவது இந்த ஊருக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, ரியல் எஸ்டேட்டுக்காக வாங்கி போட்டவங்களை மாவட்ட நிர்வாகம் வாகன மற்றும் உணவு ஏற்பாடு செய்து அழைத்து வந்து வலுக்கட்டாயமாக அவர்களுடைய நிலங்களை பத்திரப்பதிவு செய்து வருகின்றனர். சோறு போட்டு வண்டி ஏற்பாடு பண்ணி டெம்போலா வச்சு கடத்திருக்கோம் பாஸ் அப்படிம்பாங்களே, அப்படி கடத்தி கொண்டு போய் லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதன் மூலம் பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்திற்காக பரந்தூர் பகுதி விவசாய மக்கள் நிலங்களை கொடுக்க முன்வந்து விட்டனர் என்ற மாய தோற்றத்தை உருவாக்க தமிழ்நாடு அரசு முயற்சிப்பதை பரந்தூர் பகுதி விவசாய மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். இதை விட உங்களை காரி துப்பவே முடியாது. தப்பு மேல தப்பு பண்றீங்க, அவங்க அடி வயித்துல அடிக்கிறீங்க, அவங்கள அவமானப்படுத்துறீங்க, நடக்காத ஒன்றை நடந்த மாதிரி.